ஒரு சொத்து, ஒரு உரிமையாளர், ஒரு பத்திரப்பதிவு அலுவலகம், ஆனால் இரண்டு முறை பத்திரப்பதிவு. படப்பை பத்திரப்பதிவாளர் அலுவலகத்தில் நடந்த பகிரங்க மோசடி அம்பலம். காஞ்சிபுரம் மாவட்டம் நடுவீரப்பட்டு ஊராட்சியைச் சேர்ந்த எண்பது வயதான மூதாட்டி கீதா சீதம்மாள். இவரின் தந்தையின் பூர்வீக சொத்தான ஐம்பத்தி ஆறு சென்ட் இடத்தை கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வேறொரு நபருக்கு கீதா சீதாம்மாள் விற்பனை செய்துள்ளார். இந்த நிலையில் கீதா சீதாம்மாவின் கையெழுத்து போல் போலியாக ஒரு கையெழுத்து போட்டு அதே மாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி கீதா சீதாம்மாள் விற்பனை செய்வது போல் வேறு ஒருவருக்கு கிரையப்பத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரே சொத்தை ஒரே வாரத்தில் இருவருக்கு கிரையப்பத்திரம் செய்து படப்பை சார் பதிவாளர் அலுவலகத்தில் மோசடி நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் முதலில் இடத்தை வாங்கிய நபர் சீதாம்மாளிடம் பணத்தை திருப்பி கேட்கும் போதுதான் தன்னுடைய நிலத்தை மோசடியாக வேறு ஒருவருக்கு மாற்றியது தெரியவந்துள்ளது. இது மட்டுமின்றி இதேபோல் மேலும் இரண்டு சொத்துக்கள் இதே பாணியில் மோசடியாக கிரயம் செய்யப்பட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கீதா சீதாம்மாளின் சித்தப்பா சுப்பிரமணியன், ராமதாஸ் ஆகியோரின் சொத்துக்கள் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அனைத்து முறைகேடுகளையும் கீதா சீதாம்மாளின் பெரியப்பா மகன்கள் கண்ணன், ஜெகநாதன் ஆகியோர்தான் போலியாக ஆவணங்களை தயாரித்து தங்களது பெயரில் சொத்தை மாற்றியது தெரியவந்தது. இதனையடுத்து இது தொடர்பாக ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு மூன்று முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மகன், மகள், பேரன், பேத்திகளுடன் கீதா சீதாம்மாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அழைத்து சென்றனர். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நான்காவது முறையாக புகார் மனு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். மூதாட்டியின் வாரிசுதாரர் அல்லாத ஒன்றுவிட்ட பங்காளிகளின் மகன்கள் மோசடியாக சொத்தை அபகரித்ததும் அதற்கு உடந்தையாக இருந்த படப்பை சார்பதிவாளர் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் புகார் மனு அளித்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரின் நிலங்கள் போலியாக ஒரே பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மோசடியாக கிரயம் செய்யப்பட்ட நிகழ்வு நில உரிமையாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
ஊர் வந்து எட்டயபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம், ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுக்கா. எங்களுக்கு வந்து நில ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. எங்கள் அம் எங்கள் எங்கள் அம்மா பேர் வந்து கீதா, சீதா கீதாம்மாள். அவங்க தம் அப்பா சொத்து வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
நாங்க வந்து நவம்பர் அஞ்சாம் தேதி பிளாட் வித்தோம், பதிமூணு சென்ட் வித்தோம். அது வந்து என்ன பண்ணாங்க இவங்க நவம்பர் பதினஞ்சாம் தேதி இன்னொருத்தர் பேருக்கு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி சர்வேரும் விவோவும் சேர்ந்து போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி எங்களை ஏமாத்திட்டாங்க.
ஏய் ஏய் தலைவரா
எங்களுக்கு இப்போ அந்த நிலம் எங்களுக்கு வேணும்.
தலைவரா தலைவரா கொஞ்சம் மூடு.
மொத்தம் இது வந்து சொத்து வந்து மூணு பேர் சொத்து, கோபால் நாயுடு, பெருமாள் நாயுடு, கேசவ நாயுடு. எங்க அம்மா வந்து கேசவ நாயுடு வாரிசு, மற்ற பெருமாள் நாயுடு, கோபால் நாயுடு வாரிசுலாம் இருக்காங்க. எங்க மூணு பேருடைய தாத்தாங்க சொத்தை தான் எங்க ஏமாத்தி எங்க அம்மாவுடைய அண்ணன் வந்து ஏமாத்தி வாங்கியிருக்காங்க. பேர் அவங்க பேர் வந்து கண்ணன். அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இப்போ அந்த இடம் வந்து நீங்க தான் மீட்டு கொடுக்கணும். எனக்கு அதுக்கு யாரும் இல்லை.
யாரும் இல்லை, கண்ணு தெரியாது.
எங்க அம்மாவுக்கு வந்து நான் மட்டும் தான், அம்மாவுக்கு வந்து கண்ணு தெரியாது, நான் மட்டும் தான் அம்மா பார்த்துக்கணும். அதனால நீங்க தான் எதுனா ஹெல்ப் பண்ணுங்க. முழுக்க முழுக்க விவோவும் சர்வரும் சேர்ந்து தான் பண்றாங்க.
சர்வர்
இதை மூலியமா தான் அவங்க தான் பண்றாங்க.
சர்வரும் விவோவும் தான் காரணமே இதுக்கு.
காரணமே இதுக்கு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் செய்யற.
அவங்க ரெண்டு பேர் தான்
லஞ்சம் வாங்கிக்கிட்டு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி எங்களுடைய இதெல்லாம் ஏமாத்திக்கிறாங்க.
லஞ்சம் வாங்கி பணம் வாங்கின்னு பண்ணியிருக்காங்க.
எங்களுது வந்து ஒரிஜினல் வந்து எங்க கிட்ட இருக்கு. எங்களுதும் அவங்களுதும் வாங்கி கூட பாருங்க, யார் மேல தப்பு இருக்குன்னு நீங்களே பாத்துக்கோங்க. நாங்களும் ஒரிஜினல் டாக்குமெண்ட் தரோம், அவங்க கிட்டயே அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கி பாருங்க, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
ஊர்லயே வந்து விசாரிக்க
ஊர்லயே வந்து விசாரிங்க.
விசாரிங்க
கோபால் நாயுடு பெருமாள் வாரிசுலாம் இருக்கு, அவங்க கிட்டயும் கேளுங்க இது யாருடைய சொத்து அப்படின்னு. எட்டியாபுரத்துல வந்து கேட்டா கூட சொல்லுவாங்க, வாரிசே இல்ல, வாரிசே இல்ல அப்படின்னு பண்ணி.
அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள சொல்ல வாரிசே இல்லைன்னு பண்ணிட்டாங்க. ஆமா,
இதுதான் எங்க அம்மா. எங்க அம்மா வந்து கேசவ நாயுடு வாரிசு. இவங்க தான், இவங்க சொத்துக்கு மெயின் காரணமே இவங்க தான். இவங்களால தான் எல்லாமே
அது இல்லாம
ஏன் நான் வந்து
பண்ணிட்டாங்க.
ஊர்ல இருமா இருமா நீ பேச.
ஊனமுறை, கண்ணு தெரியாது,
இவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது, இவங்க தான் எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க.
என்னை ஏமாத்தி நான் இல்லவே இல்லைன்னுட்டாங்க. நம்ம பொண்ணே கிடையாது அப்படின்னுட்டாங்க.
நான் இப்போ எத்தனை முறை மனு கொடுத்தீங்க?
அதுக்காக இன்னைக்கு இன்னைக்கு
நாங்க ரெண்டு முறை மனு கொடுத்துருக்கோம் இங்க, ஆனா எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் தெரியல.
ரெண்டு முறை மனு கொடுத்தோம்.
இந்த வாட்டி என்ன சொன்னாங்க?
இந்த வாட்டி வந்து விசாரிக்கிறோம், உள்ள உட்காருங்க டைரக்டா வந்து நாங்க வந்து உட்காந்துட்டோம். இங்க உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மூணு பேர் வாரிசு வந்து உட்காந்துட்டோம். உட்காந்து அப்புறம் சார்லாம் வந்து என்ன சொன்னாங்க, டிஆர் வந்தாரு, நீங்க உள்ள வெயிட் பண்ணுங்க, நாங்க பார்த்து பண்றோம், பேசுறோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.